இந்த பதிவானது உங்கள் வாழ்க்கையில் ஓரளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. ஏன்னா இது நாள் வரையிலும் பல சங்கடங்களை சந்தித்து வந்திருக்கீங்க. ரொம்ப கஷ்டத்தை நிறைய இயல்பாகவே பல பிரச்சனைகளை சந்தித்துட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க. இதை நீங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு அதனுடன் நீங்கள் பயணம் பண்ணும் பொழுது இப்படி இருங்க, இதை செய்யுங்க, இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்பொழுது அதையெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும்பொழுது அதில் இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்மறை ஆற்றல்கள்லாம் போய் நேர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு வரும். நேர்மறை ஆற்றல்கள் உங்களுக்கு செயல்படக்கூடியதாக அமையுது. அதனால தான் நான் சொல்கிறேன், வரக்கூடிய பதிவுகளும் உங்களுக்கு இந்த மாதிரியான அமைப்பு தான் இருக்கும். நீங்கள் ஏற்கனவே எனக்கு வந்து சொன்ன பதிவுகளில் நல்லபடியாக இருக்குதுங்க, உங்களோட பதிவை பார்த்து எனக்கு பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, நீங்கள் சொல்வதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை, சரியான முறையை எங்களுக்கு வழி நடத்தி செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படுதுங்க அப்படின்லாம் சொல்கிறீங்க இல்லையா, அதுதாங்க உங்களுக்கு வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய தருணங்களாக மாறுது. ஒரு பதிவு நமக்காக ஒரு செய்தி நமக்கு வருதுன்னா அது கடவுள் கொடுத்த ஒரு வரம் கூட வச்சுக்கலாம். எங்கேயோ நம்ம கிளம்பி போவோம், ஆனால் யாரோ ஒருத்தவங்க அதை வழியில் சொல்லிட்டு போவாங்க, இப்படி போங்க, அது அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னுவாங்க. அது நமக்கு சொல்லப்பட்டது கிடையாது. ஆனால் எங்கேயோ பேசுறது கூட நம்ம காதில் விழும் பொழுது அதை நம்ம காதில் கேட்டோம்னா நமக்கு ஒரு மன மகிழ்ச்சி ஏற்படும். அதுதான் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு வாழ்வாதாரம் மாறக்கூடிய தன்மையை நான் இப்போ இயல்பாக கொடுக்குறேங்க. எளிமையாகவும் பார்த்துக்கலாம். இதுக்காக நீங்கள் பெரிய வந்து ஹோமம் பண்ணுறதோ பெரிய பரிகாரங்கள் பண்ணுறதோ கிடையாதுங்க. ரொம்ப எளிமையாக இப்படி இருந்தால் இந்த காலகட்டத்தை நம்ம கண்ணும் கருத்துமாக எடுத்துகிட்டு போயிடலான்றது தான். இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது கும்பராசிக்குங்க. கும்பராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணமாகத்தாங்க இது அமைஞ்சிருக்கு. எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய தருணங்களை இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க. அதாவது ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் பொழுது பல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணமாக அமையுது. இப்போ குரு பகவான் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்காருங்க. குரு பகவானால் இனி உங்களுக்கு வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறுது. எல்லா விதத்திலும் தெளிவு கிடைக்கும். முதல்ல தெளிவு கிடைக்குது. தெளிவாக இருந்தால்தானே அடுத்த கட்ட நகர்வை நம்ம சரியாக எடுத்துகிட்டு போக முடியும். அதனால தெளிவோடு எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறீங்க. தொழில் வளர்ச்சி இருக்குது, பொருளாதார மாற்றம் இருக்குது. எந்த செயலை எப்படி செய்தால் பலன் கிடைக்கும் என்பதை போல உங்களுக்கு வாழ்க்கையில் பல மடங்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. எதிரிகளை எல்லாம் லேசாக நீங்கள் நினச்ச எதிரி கூட இப்போ உங்ககிட்ட கொஞ்சம் பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. இவங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாதுன்னு நீங்கள் நினச்சவங்க கூட உங்களை கொஞ்சம் சீண்டி பார்த்துருப்பாங்க. இப்போ அவங்களை எல்லாம் வெற்றி பெறக்கூடிய தருணங்களாக மாறும். அவங்கள அடக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். எதிரிகள் உங்களை கண்டு அடங்கி ஓடக்கூடிய தருணமாக குரு பகவான் கொடுப்பது ஒரு சிறப்புங்க. ஏன்னா எதிரியால தான் பல கும்பராசிக்காரர்கள், எதிரினே சொல்ல முடியாது, அவங்க அவ்வளோ நாள் உறவாடி இருப்பாங்க. உறவுகளாக, நட்பாக, குடும்பத்தில் ஒருவராகலாம் இருந்திருப்பாங்க.
அவ்வளோ தூரம் உங்களுக்காக பாடுபடுற மாதிரியே இருந்து அவங்க எதிர்ப்பை வெளிப்படுத்தும் பொழுது உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாமல் சிக்கி தவிச்சிங்க இல்லையா? அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ மாற்றம் ஏற்படும். அவங்களால எந்த வித பாதகங்களுமே வராது. அந்த நேரம் கொஞ்சம் மாறும் பொழுது எல்லா விதத்திலும் மாறிடுதுங்க. எல்லா அமைப்புகளும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தருது. உடல்நிலையை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீங்க. ஏதாவது சின்னதாக ஒரு உடம்புக்கு வருது, ஏற்கனவே உடம்பு பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்குதுன்னாலும் சரி, இல்லை எனக்கு இப்போ தான் ஏதாவது வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு பயந்தாலும் சரி, உடனடியாக மருத்துவரை பாருங்கள். எந்தவித பதட்டமும் படாதீங்க. ஏற்கனவே எல்லா வலிகளையும் எல்லா கஷ்டத்தையும் அனுபவித்து படிப்படியாக மாறிக்கிட்டு வரோம். இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைன்னு மனதார நினைத்தால் மட்டும்தாங்க எந்த பிரச்சனையுமே நம்மளை ஒன்றுமே பண்ணாது. இனி வரக்கூடிய காலங்களில் கும்பராசிக்கு குரு பகவான் நல்ல பலன்களை தரார். வரன் தேடுறவங்க இப்போ வரன் தேடலாங்க. உங்களுக்கு உரிய வரன்கள் கிடைக்கக்கூடிய யோகம் உண்டாகுது. திருமண யோகம், பேச்சுவார்த்தைலாம் நடக்கும். இப்போ பேச்சுவார்த்தை ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு பிடித்த மாதிரி கை நனைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இல்லை வரனை வந்து முடிவுக்கு வந்து ரெண்டு பேரும் வந்து நிச்சயம் பண்ணிக்கிறது, இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடியதாக இருக்குது. நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய தருணம் தாங்க. நிறைய சுப நிகழ்ச்சிகள் இப்போ வரும். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, திருமணம் பண்ணுவது, வளைகாப்பு செய்வது, குழந்தைகளுக்கு நல்லது செய்யறது, அந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாம் இப்போ கும்பராசிக்கு வருது. அது ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷமும் நிம்மதியும் தரக்கூடிய தருணமாக குரு பகவான் இருப்பது உங்களுக்கு சாதகமான பலன்தாங்க. அதே போல சனி பகவானை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்குதுங்க. சொந்த காலில் நிற்கக்கூடிய தருணத்தை கொடுக்குறார். இல்லைங்க நான் வேலைக்கு தாங்க போயிட்டு இருக்கேன்றவங்க கூட சொந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படுது. சொந்த வீட்டிலேயே இப்போ உங்களுக்கு அங்கீகாரமே இல்லாமலாம் சிலர் தவிச்சிட்டு இருந்தீங்க. எடுத்ததுக்கு எது சொன்னாலும் சண்டைங்க, எது பேசினாலும் சண்டைங்க, எதுக்குமே என் பேச்சுக்கு அங்கே மரியாதை இல்லை குடும்பத்தில்ன்றவங்களுக்கு இப்போ உங்களுக்குரிய மரியாதையும் உங்களுக்குரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் சனி பகவான் உங்களுக்கு சப்போர்ட் தான் பண்ணுறாரு. அவர் உங்கள் ராசிநாதன் அல்லவா, அவ்வளோ சீக்கிரம் உங்களை கைவிட மாட்டார். சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுத்தாலும் அவர் தான் உங்களுக்கு பக்கபலமாகவே நிற்கிறவரும். அவரை கொடுக்குற மாதிரி வேற யாரும் கொடுக்க முடியாது. அவர் அந்த அளவிற்கு கொடுப்பார். ஆனால் கொஞ்சம் நமக்கு சோதிச்சு சோதிச்சு தான் கொடுத்துக்கிட்டு இருப்பார். அதை நம்ம தாங்கிக்கிட்டு வாங்கிக்கிட்டே இருக்க வேண்டியதான். இதுதான் இறைவன் நமக்கு படைத்த ஒரு வரம்னே கூட நினச்சிக்கலாம். கடந்த ஒரு ஐந்து ஆறு ஆண்டு காலமாகவே கும்பராசி படாத பாடுபட்டீங்க இல்லையா, அந்த பாடுகளுக்கெல்லாம் மாறக்கூடிய அமைப்பு ஏற்படுதுங்க. இப்போ வக்கர பெயர்ச்சியில் இருந்தாலும் சனி பகவான் வந்து இன்னும் கொஞ்ச நாள் தான் அவர் நேர்கொண்டு போகும் பொழுது உங்களுக்கு பாதச்சனியில் வரும் பொழுது எந்த பிரச்சனைகளுமே இருக்காது. பாதசனிக்கு வந்துட்ட பிறகே ஓரளவுக்கு உங்களுக்கு பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வந்துடும். அதுவும் கூடிய விரைவில் அவர் விட்டு விலகக்கூடிய தருணங்கள் ஏற்படும் பொழுது உங்கள் உடல்நிலை பாதிப்பெல்லாம் குறையுங்க. அப்போ வந்து உடல் பிரச்சனை இருக்கிறது குறையும், மன அழுத்தம் குறையும், மனசில் இருந்து வந்த பாரங்கள் குறையும்.
குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய தருணமாக இருக்கும். இப்போ எல்லாம் சொல்லுவாங்க பொறுப்பே இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கீங்கன்ட்டு. அன்னைக்கு நீங்கள் தான் பொறுப்பானவங்கன்னு அவங்களே தான் சொல்லுவாங்க. அதனால் அதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தருணத்தை உங்களுக்கு சனி பகவான் கொடுப்பாருங்க. உங்கள் முயற்சி எல்லாம் கடின உழைப்பு எல்லாம் முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டத்தை இந்த காலகட்டமே அப்படி தான் இருக்குது. எந்த முயற்சி செய்தாலும் உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. கடின உழைப்புக்கு உங்களுக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்குங்க. எந்த விதத்திலும் பாதகங்கள் இல்லாத ஒரு தருணத்தை சனி பகவான் கொடுப்பது சாதகம்தான். ஏன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா ராசிநாதன் சப்போர்ட் நமக்கு கிடைக்குதுன்னாலே நம்ம அந்த இடத்துல ஒரு ஸ்டாண்டப்பாக ஆகிறோம்னு அர்த்தம். சிலருக்கு எல்லா கிரகங்களும் சப்போர்ட் பண்ணாலும் ராசிநாதன் சப்போர்ட் பண்ண மாட்டார். அப்போ என்ன ஆகுனா பிரச்சனை அதிகரிச்சுக்கிட்டே இருக்குதுன்னு அர்த்தம். ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகள் தடங்கள் இருக்கும். ஆனால் எந்த கிரகம் சரியில்லைனாலும் ராசிநாதன் மட்டும் நமக்கு சரியாக அமைஞ்சிட்டாலே நம்ம வீர் கொண்டு எல்லா வேலையும் செஞ்சிருவோம், வேகமாக செயல்படுத்துவோம், எல்லா நேரமும் நல்லா இருப்போம். அதனால் இப்போ உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் சப்போர்ட் பண்ணுறது சிறப்பான ஒரு விஷயந்தாங்க. சூரியன் கும்பராசிக்கு சூரியன் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பம் கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமாக தான் இருந்திருக்கும். ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் அதிகமாக இருக்கும், வியாபாரம் சரியில்லாமல் இருந்திருக்கலாம், பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருக்கலாம், உடல்நிலை பாதிப்பெல்லாம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் அதே பாதிப்பு இருக்குதா இப்போன்னா அந்த அளவுக்கு இருக்காது, கொஞ்சம் மாற்றம் ஏற்படும். இல்லைங்க இப்போதாங்க எனக்கு பிரச்சனையாகவே இருக்குது, இப்போதாங்க எனக்கு உடல்நிலை பாதிப்பெல்லாம் அதிகமாக இருக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அப்போ அந்த டைம் அந்த மாதிரியான அமைப்பு இருந்திருக்காது. அப்போ உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் ஸ்மூத்தாக போயிருக்கும். அந்த அப்படியே பிற்பகுதியில் இது நடக்கக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு சூரியன் கொடுக்குறார். முற்பகுதி யாரெல்லாம் கஷ்டப்பட்டாங்களோ அவங்களாம் பிற்பகுதியில் நல்லபடியாக இருக்கக்கூடிய தருணத்தை கொடுக்குறார். இப்போ கஷ்டப்படுறவங்களாம் ஏற்கனவே ஓரளவுக்கு சுமாரான பலனில் இருந்திருப்பீங்க. இருந்தாலும் இதுவும் கொஞ்ச காலத்தில் மாறக்கூடிய அமைப்பு தாங்க. எதுவுமே நிரந்தரம் இல்லைன்றதை புரிஞ்சுக்கோங்க. அரசாங்க உதவிகள் ஏதாவது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, அதெல்லாம் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் காலதாமதமாகும், இல்லை இழுபறியாக இருக்கும். அதுக்காக நீங்கள் எஃபெக்ட் அதிகமாக போடுற மாதிரி இருக்கும், அலையிற மாதிரி இருக்கும், நிறைய அலைச்சலாக இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் கூடிய விரைவில் அதில் பலன் கிடைக்குங்க. ஆனால் கொஞ்சம் அதற்காக நீங்கள் மெனக்கட வேண்டிய தருணமாக இது இருக்குது. ரொம்ப பொறுமை தேவை அதுக்கு. பொறுமை இல்லை, நான் வேகமாக செயல்பட முடியல, என்னால் கிடைக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா அந்த இடம் கிடைக்காமல் போவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அந்த சூழ்நிலை ஆகப்பட்டதை நீங்கள் அடாப்ட் பண்ணி தான் ஆகணும். இங்கே எப்படி செயல்பட்டால் நமக்கு சாதகமான பலன் தெரியுன்றதுல விளக்கமாகவும் தெளிவாகவும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த இடத்தை சாதகமாக பயன்படுத்திக்கலாம். அரசாங்க உதவி கிடைக்குது, அரசாங்கத்திலிருந்து லோனோ இல்லை வீடு கட்டுவதற்கான அமைப்பையோ நீங்கள் தாராளமாக ஏற்படுத்திக்கலாம். இது நல்ல ஒரு நேரத்திற்கான கா காலம்தாங்க. அமைதி, பொறுமை, பேசும்பொழுது நிதானம், வாக்குறுதிகளை அள்ளி வீசக்கூடாது. அதே போல் கும்பராசிக்காரர் நான் எல்லாத்தையும் பார்த்துக்குவேன், நான் எல்லாம் செஞ்சுக்குவேன், தேவையில்லாமல் அனாவசியமாக ஒரு வார்த்தைகளை கூட விடாதீங்க. அது இன்னமும் நீங்கள் ஏழரை சனியில் இருக்கிறீங்கன்றது ஒன்று. எப்பொழுதுமே உங்கள் ராசிநாதன் சனி பகவான்றது இன்னும் ஒரு மனசில் வச்சுக்கணும். அதனால் எப்பயுமே உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும்தான் சொல்லணும். சில விஷயங்களை சொல்லாமல் கூட செஞ்சுக்கலாம், தப்பு கிடையாது.
சொல்லிட்டு செய்யலைனா தான் அந்த இடம் உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு அவப்பேர் வந்துடும். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம் தாங்க இதுவும். செவ்வாய் பகவானை பொறுத்தவரையிலும் இப்போ உடல்நிலையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் தரக்கூடிய தருணமாக இருக்குது. நிறைய பயணங்கள் ஏற்படுதுங்க. நிறைய ஊர் சுற்றுற மாதிரியான அமைப்பு கும்பராசிக்கு ஏற்படும். இல்லைங்க நான் ஊர் சுற்றவே இல்லைங்க, வீட்டில் தாங்க இருப்பேன்றவங்களுக்கு வேலை சுமை அதிகமாக இருக்கும். வீட்லேயே கூட பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது ஒரு வேலை கண்டினியூஸாக செய்கிற மாதிரி இருக்கும். நிம்மதியாக அம்மாடி அப்பாடின்னு உட்கார்ற அளவுக்கு உங்களுக்கு நேரமே இருக்காது. அப்படியே இருந்தாலும் உடனடியாக யாராவது வந்துடுவாங்க. உங்களை வேலை செய்யறதுக்கு, உங்களை செய்ய வைக்கிறதுக்கு ஆட்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. உறவுகள் வரும், குழந்தைங்களே கூட உங்களை வேலை வாங்கக்கூடிய தருணமாக மாறலாம். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு வேலைகளை சுமை அதிகமாக கொடுக்கக்கூடிய நேரமாக செவ்வாய் பகவான் கொடுக்குறாரு. அதனால் கொஞ்சம் அது கொஞ்சம் டயர்டாகிற மாதிரியான அமைப்பை கொடுக்கறதுனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மனசை தைரியப்படுத்திக்கோங்க. எந்த விதத்திலும் நாம் தோற்று போகக்கூடாதுங்கிற எண்ணம் இருந்தாலே எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஒரு அமைப்பாக இருந்தாலும் அதை நம்ம சாதகமாக மாற்றிக்கலாம். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. அதே போல் பணி வேலை செய்கிறீங்கன்னா அந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல சின்ன சின்ன சண்டைகள், சவால்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கும்பராசி கொஞ்சம் வந்து கவனத்தில் இருக்கணும். நீங்கள் பாட்டுன்னு இஷ்டத்துக்கு எதுவும் தேவையில்லாததெல்லாம் பண்ணக்கூடாது. சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய தருணங்களாக மாறுது. குடும்பத்திலையும் பேசும் பொழுது கருத்து வேறுபாடுகள்லாம் வருங்க. சின்ன சின்னதாக நீங்கள் எந்த கருத்து சொன்னாலும் அந்த கருத்துக்கு வந்து முரண்பாடுகளாக மற்றவர்கள் பேசுவாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க. டக்குன்னு அதை ஏற்றுக்கிற அளவுக்கு இருக்காது. நீங்கள் பேசுங்க, ஆனால் சாதாரணமாக இல்லை, அதை சரியாக ஏற்றுக்கிற அளவுக்கு பக்குவமாக பேசி பாருங்கள். அந்த இடம் உங்களுக்கு சூழ்நிலை சரியாக அமையும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக தாங்க இருக்கணும். பேசும்பொழுது மிக மிக ஜாக்கிரதையாக பேசணும். கருத்து வேறுபாடு வந்து சண்டை போடுற அளவுக்கெல்லாம் பண்ணிக்காதீங்க. சின்னதாக பேசுகிறீங்களா விட்டுடுங்க. அந்த இடத்துல அவங்க புரிஞ்சிக்கலன்னா பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நல்லா புரிஞ்சுக்குவாங்கன்னு யோசித்து செய்யுங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு செவ்வாய் பகவான் கொஞ்சம் முன்னேற்றத்தை கொடுத்தாலும் சில இடங்களில் அவர் சோதனைகளையும் கொடுக்குறார். அதை கடந்து வரக்கூடிய அமைப்பை நீங்கள் தான் ஏற்படுத்திக்கணும். அடுத்ததான் பார்க்கும் பொழுது புதன் பகவான். புதன் பகவானை பொறுத்த வரையிலும் புத்திசாலித்தனமாக இப்போ யோசிப்பீங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவு இருக்கும். தொழிலில் எதை மாதிரியான முன்னேற்றத்தை ஏற்படுத்தலாம், என்ன செய்யலாங்கிற ஆலோசனை இருந்துக்கிட்டே இருக்கும். இது கும்பராசியின் இயல்பாக இப்போ மாறுதுங்க. புதன் பகவான் உங்களுக்கு இப்போ நிறைய யோசனை ஆலோசனைகளை கொடுக்கக்கூடிய தருணமாக இருக்குது. எதை பார்த்தாலும் அதை செய்யலாமா, இதை செய்யலாமா, இதை பண்ணால் நமக்கு லாபம் கிடைக்குமா அப்படிங்கிற யோசனை இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. இருந்தாலும் அந்த முதலீடுன்னு செய்யும் பொழுது அதை கொஞ்சம் கவனித்து செய்யுங்க. எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்க மாதிரி தான் தோணும். சில சமயம் பார்த்தீங்கன்னா எந்த தொழில் செஞ்சாலும் அதில் நம்ம வெற்றி அடைஞ்சிடலான்ற எண்ணமெல்லாம் ஏற்படும்.
நம்ம ஜெயிச்சிட்டோன்னே நம்புவோம். ஆனால் அது நமக்கான தொழில் இல்லைன்னு எப்போ தெரியும்னு பார்த்தீங்கன்னா பாதி வரைக்கும் செய்யும் பொழுது கூட தெரியாது. அந்த பாதிக்கு மேலே தெரியும் இது நமக்கானது கிடையாது, இதில் நம்ம கஷ்டப்படுறோன்றது தெரியும் பொழுது அந்த இடத்துல கஷ்டம் உங்களுக்கு பாதிப்பாக மாறிடும். அதனால் முடிந்த வரையிலும் சரியான அமைப்பு வர வரைக்கும் சிந்தித்து சரியான அமைப்பு தேர்ந்தெடுங்க. அதுதான் இப்போ புதன் பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. அடுத்ததாக பார்க்கும் பொழுது சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரையிலும் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க. குடும்ப உறவுகள் நல்ல ஒரு இணக்கமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடெலாம் குறையுதானா. சுக்கிரன் வந்து உங்களுக்குள்ள ஒரு நல்ல சந்தோஷத்தை கொடுக்குறார், இன்பமாக இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. உறவுகளுக்குள்ளே இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் நீங்குதுங்க. உறவுகளால் சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்திருக்கலாம், இல்லை குடும்பத்துக்குள்ளேயே கூட கணவன் மனைவியாக இருக்கலாம், குழந்தைகளாக இருக்கலாம், தாய் தந்தை எல்லார்கிட்டையும் நம்ம ஒரு மன கசப்போ மன வேறுபாடையோ நம்ம பார்த்துருப்போம். அதெல்லாம் இப்போ மாறக்கூடிய தருணமாக இப்போ இருக்குது. அதனால் நிரந்தரமான ஒரு அமைப்பை, நிம்மதியை தரக்கூடியதை சுக்கிரன் கொடுப்பது மாற்றம் தாங்க. பொருளாதார வரவு இருக்குது. பொருளாதார மாற்றம் இருந்தாலே நீங்கள் அடுத்த கட்ட நகர்வு உங்களுக்கு நல்ல அமைப்பாக மாறக்கூடிய தருணமாக தாங்க இருக்குது. ராகு கும்பராசிக்கு ராகு எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ மனசளவில் உற்சாகத்தை கொடுக்குறாரு. ஏதாவது செய்யணும், நீ நல்லா இருப்ப, சந்தோஷமாக இருப்ப, இதை பண்ணு அப்படிங்கிற எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய தருணத்தை ராகு பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. ஏன்னா மனசுக்குள்ளே ஏற்கனவே எக்கச்சக்க குழப்பம், ஏ கஷ்டம், வருத்தம், மன அழுத்தம், விரக்தி எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படி இருக்கக்கூடிய உங்களை மாற்றணும்னா ஏதாவது ஒரு கிரகம் வேலை செஞ்சு தான் ஆகணும். அது எந்த கிரகம்னு பார்க்கும்பொழுது ராகு மனசுக்குள்ளே ஒரு சின்ன சந்தோஷத்தை ஏற்படுத்துகிறார். இதை செய், அதை செய், வீட்டுக்கு தேவையானதை செய் அப்படின்னு உ உங்களுடைய பொறுப்புகளை வந்து காமிக்கிறதுக்காகவே அவர் இருக்காருங்க. உங்களை பொறுப்பானவர்களாக மாற்றக்கூடிய அமைப்பு இருக்குது. இதை செய், ஏன் உட்காந்துருக்க, ஏன் எந்திரிச்சு போ, நீ ஏன் இப்படி இருக்கன்ற மாதிரியான எண்ணத்தை ஏற்படுத்துகிறார். உங்களை உற்சாகமாக ஒரு பிரிஸ்காக வச்சிருக்காரு. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா என்ன செய்கிறோன்னு தெரியாமையே சிலர் உட்காந்துட்டு இருப்பாங்க. என்ன செய்யறதுனே தெரிலங்க அப்படின்வாங்க. ஆனால் அவங்களுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருந்தாலும் அது என்னன்னே தெரியாமல் உட்காந்துருப்பாங்க. அதெல்லாம் இப்போ மாற்றி அமைக்கக்கூடிய தருணத்தை ராகு பகவான் கொடுக்குறாருங்க. அதே போல் உங்கள் திட்டங்கள் எல்லாம் புதுமையாக இருக்கக்கூடிய தருணமாகவும் ராகு பகவான் அமைத்து கொடுப்பது சிறப்பான ஒன்று. இப்போ நீங்கள் பிளான் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா யாராலையும் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும். யாரும் யோசிச்சு கூட இருக்க மாட்டாங்க. அதெல்லாம் பண்ணுவீங்க. அதில் இருந்து உங்கள் செயல்பாடுகளை பண்ணும் பொழுது பலன் நல்ல அமைப்பில் இருக்குதுங்க. நல்ல பலன் தரக்கூடியதாக உங்களுக்கு உற்சாகத்தையும் நீண்ட கால திட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாகவும் ராகு பகவான் இருப்பது சிறப்பான ஒன்று. அதே போல் கேது பகவான் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்மீகத்தின் மீது அதீத ஆசைகளையும் எண்ணங்களையும் ஈடுபடுறார்.
இப்போ நிறைய கோவிலுக்கு போகணும், நான் நல்ல அமைப்பை ஏற்படுத்திக்கணுன்ற மாதிரியான எண்ணங்களை கொடுக்குறாரு. வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம்ங்க. இப்போ நான் வெளிநாட்டுக்கு போகலாமா, ஏழரை சனியில் பாத சனியில் இருக்கனே அப்படின்னா தாராளமாக கிளம்புங்க. அப்படி ஒரு வாய்ப்பு வருதுன்னா தாராளமாக போனீங்கன்னா உங்களுக்குரிய பலன்கள் கிடைக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. வெளிநாடுகளுக்கு நான் செல்லணும், வெளிநாட்டு பயணத்தை ஏற்படுத்திக்கலாமான்னா தாராளமாக ஏற்படுத்துங்க. உங்களுக்குரிய காலம் உங்களுக்குரிய அருமையான பயணங்களாக இருக்குங்க. இது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கும்பராசிக்கு கொடுப்பது ஒரு இயல்பான ஒன்று தான். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா விதத்திலும் மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய தருணமாக இப்பொழுது உங்களுக்கு இருப்பது அம்சந்தாங்க. என்ன கஷ்டம், எவ்வளோ கஷ்டங்க, நிறைய கஷ்டத்தை பார்த்துட்டு ஒரு சந்தோஷம் என் வாழ்க்கையில் கிடைக்காதான்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான பலன்தாங்க. இன்னும் கூடிய விரைவில் பல மாற்றங்கள் படிப்படியாக மாறுது. அந்த மாற்றமானது உங்கள் வாழ்வாதாரத்தை முன்னேற்றமாக கொண்டு செல்ல போகுதுங்க. யாரெல்லாம் உங்களை பார்த்து என்னெல்லாம் பேசுனாங்களோ அவங்களே உங்களை ஆச்சரியப்படக்கூடிய அமைப்பை இறைவன் உங்களுக்கு கொடுப்பார். எல்லா விதத்திலும் மாற்றம் தரக்கூடிய தருணத்தை இறைவன் அருளால் இந்த காலகட்டம் இருக்குது. கொஞ்சம் பக்குவமாகவும் பணிவாகவும் இருக்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்குது. அதை புரிந்து நடந்துக்கிட்டால் உங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறதாக இருக்குதுங்க.